தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியிலே செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைதியாக ஆனால் அழுத்தமான ஒரு சக்தியுடன் நிற்கும் தலம் செங்கல்பட்டு ராமநாதசுவாமி கோவில். இந்த கோவில் வெறும் வழிபாட்டு இடமில்லை. காலம், கர்மா, ரகசியம் மூன்றும் சந்திக்கும் இடம். பலரும் நினைப்பார்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமிதான் முக்கியம் என்று. அது பாதி உண்மை. ஆனால் அந்த மூல சக்தியின் ஒரு பிரதிபலிப்பு இங்கே செங்கல்பட்டில் இருக்கிறது. இந்த தலத்தின் வரலாறு புராணங்களோடு மட்டுமல்ல, மனித பயத்தோடும் அனுபவங்களோடும் பின்னி பிணைந்தது. முன்னொரு காலத்தில் இந்த பகுதி முழுவதும் அடர்ந்த காடாக இருந்தது. இன்றைக்கு நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு காடு, காட்டுக்குள் காடு, அந்த காட்டுக்குள் ஒரு சிவலிங்கம். யாரும் பிரதிஷ்டை செய்யவில்லை, யாரும் கண்டுபிடிக்கவில்லை. ஆனா அது இருந்தது. அந்த காலத்தில் இந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தார்கள். இரவு நேரங்களில் யாரும் இல்லாத இடத்தில் விலங்குகளெல்லாம் ஒரே திசையை நோக்கி நின்று அசையாமல் இருப்பது. ஒரு நாள் ஒரு மூத்த முனிவர் அந்த காட்டுக்குள் சென்றார். அவர் திரும்பி வந்தபோது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்: இது சிவன் வாசம். அந்த இடத்தில்தான் இன்றைய ராமநாத சுவாமி கோவில் உருவானது. ஆனா இங்கே இருக்கும் சிவன் சாதாரண சிவனில்லை. இந்த லிங்கம் சுயம்பு, அதாவது மனிதனால் உருவாக்கப்பட்டதில்லை. இங்கே ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த கோவிலுக்குள் நுழையும் போது ஒரு கனத்த உணர்வு. சிலருக்கு அமைதி, சிலருக்கு பயம், சிலருக்கு கண்களில் நீர். அது ஏன்? ஏனெனில் இந்த தலம் கர்மாவை தூண்டும் தலம். பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு அரச அதிகாரி இந்த கோவிலை இடிக்க முயன்றார். பழைய கட்டிடம் பயனில்லை என்று. அன்று இரவு அவர் தூங்கவில்லை. தூங்க முயன்றார், ஆனா முடியவில்லை. ஒரே கனவு, ஒரு சிவலிங்கம் தீ போல சிவந்து அவர் அருகில் வருவது. மூன்றாவது இரவு அவர் மயங்கி விழுந்தார். மறுநாள் காலை அவர் உத்தரவை திரும்பப் பெற்றார், இந்த கோவிலை தொடக்கூடாது என்று. இது ஒரு கதை இல்லை, இந்த ஊர் மக்களுக்கு தெரிந்த உண்மை. இங்கே இன்னொரு ரகசியம். இந்த கோவிலில் சில குறிப்பிட்ட நாட்களில் அபிஷேகம் செய்யும்போது லிங்கத்தின் மேல் நீர் மட்டுமில்லை, வெப்பம். தண்ணீர் ஊற்றினாலும் சில வினாடிகளில் வெப்பம் அதிகரிக்கும். இது இன்று வரை அறிவியல் ரீதியாக விளக்கப்படவில்லை. பழைய கல்வெட்டுகள் சொல்கின்றன, இந்த தலம் பாண்டியர்கள் காலத்திலும் சோழர்கள் காலத்திலும் மிக முக்கியமான தலம்.
யுத்தத்திற்கு போகும் முன் சில வீரர்கள் இங்கே வந்து மௌனமாக உட்கார்ந்துவிட்டு புறப்பட்டார்கள். இங்கே வேண்டிக் கொண்டால் மரணம் கூட அர்த்தம் பெறும் என்று நம்பினார்கள். இன்றைக்கும் இந்த கோவிலுக்கு வரும் சில பக்தர்கள் ஒரே விஷயத்தை சொல்கிறார்கள்: நான் கேட்டது கிடைக்கல, ஆனா எனக்கு தேவையானது கிடைத்தது. அதுதான் இந்த தலத்தின் உண்மை சக்தி. இது ஆசை நிறைவேற்றும் கோவில் இல்லை, இது மனிதனை மாற்றும் கோவில். அதனால்தான் செங்கல்பட்டு ராமநாத சுவாமி மிக அமைதியாக, ஆனால் மிக ஆழமாக இன்றும் அங்கே இருக்கிறார். பார்ப்பதற்காக அல்ல, உணர்வதற்காக. ஓம் நம சிவாய.